சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தனன் என்று உனை நாளும் கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ, தந்தையின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கீர் சிவபாலா, செந்திலங்கண்டிற்கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே. எண்ணிலா செயல்களை செய்து முடிக்கும் எண்ணம் படைத்தவரும் அமானுஷ்யமான ஆர்ப்பரிக்கும் ராஜயோகம் படைத்தவரும் நிதித்துறையில் உலகத்தை கவரும் காந்த சக்தி கொண்டவரும் பொருளாதாரத்தை யாரும் எண்ண முடியாத உயரத்தை தொடும் செல்வாக்கு யோகம் கொண்டவருமாகிய தனுர் ராசியில் உதித்த தங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். கடந்த இரண்டரை வருட காலங்களில் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்த்திருந்தாலும் பெரிதாக நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய யோகங்கள் அந்த அளவாய் இருந்திருக்காது. பொதுவாகவே இந்த ரெண்டரை வருட காலம் உங்களை சந்தோஷமும் களிப்பும் நடந்து கொண்டு தான் இருந்தன. ஆனால் இனி வரும் காலம், அதாவது சதுர்த்தசி திதி வரும் சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து உங்கள் வாழ்க்கை தலைகீழாய் மாறப்போகிறது. இந்த தனுராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் இனிமேல் நீங்கள் இருக்கும் இடம் கம்பீரம் ராஜசத்தம் போட போறீங்க. கம்பீருடைய மாலை மரியாதையை நீங்கள் வலம் வர போறீங்க. குபேரனை போல் துல்லியவனாய் ராஜயோகம் பெற போறீங்க. அந்த வகையில் கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு ஜாதகமாக இருக்கின்றன. அந்த வகையில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கக்கூடிய சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரகன், தனுர் ராசியின் அதிபதியானவன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது பார்வையா உங்களை லாபத்தை பார்க்கின்றார். எந்த வழியில் லாபம்? அளவுக்கு அதிகப்படியான சொத்து சுகம் சேர்ப்பதால் லாபம். கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு தீர்த்து நீங்கள் கொடுக்கக்கூடிய மிக பெரும் அதீத சக்தி படைத்தவராக, ஸ்திர சொத்து வாங்கும் அதிபராக, அரசியலே மிகப்பெரிய ராஜயோக பதவி பெரும் தனவேந்தராக, தனவேந்தனாக, திகழ்வேந்தனாக இந்த காலகட்டங்களில் வரப்போறீங்க. சிலர் அடுக்குமாடி குடியிருப்பை வாங்கி குவிக்கும் யோகமும், சிலர் புதிதாக வீடு கட்டு யோகமும் வாங்கும் யோகமும், சிலர் சில ஆண்களுக்கு ஆண் குழந்தை மகவு யோகமும் கிடைக்கப் போகின்றன. சில பெண்களுக்கு கணவனால் மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வுகளும் நடக்கப் போகின்றன. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும் பதினொன்று அஞ்சிலிருந்து நீங்கள் வாழ்க்கையில் முப்பது நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை துல்லியமாய் மிக பெரும் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போய் அந்த வகையில் குருவாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டான். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் யார் என்பதை இனிமேல் நீங்கள் சூப்பர் ஸ்டாராக வரக்கூடிய நேரத்தை உங்கள் குரு பகவான் உங்களுக்கு லாபத்தை பார்ப்பது அதீத தனயோகம். இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடக்குது சகோதரர்களே. பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் இப்படி ஒரு ராஜயோகத்தை பார்க்கும் நிகழ்வு. அப்படி ஒரு தனயோகமான பாக்கியத்தை இந்த தனுராசிக்காரர்கள் பார்ப்பது இதுதான் முதல் முறை. ஏனெனில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலேயே தனயோக பட்டியலில் சிம்மராசிக்கு அடுத்தபடியாக தனுராசியும் வருகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவங்க. இந்த குரு பகவான் இரண்டு காரகத்துக்கு உங்களுக்கு செய்யக்கூடியவர். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மெருகூட்டக்கூடியவராக, உங்கள் புகழை அங்கீகரிக்கக்கூடியவராம். ஏ மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று நீங்களும் இந்த தனுராசிக்காலும் சபைக்கும் புகழுக்கும் இயங்கக்கூடியவங்க, நீதிக்கு நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க. அப்படிப்பட்டவரை குரு பகவானே உங்கள் ராபத்தை பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை அதீத முயற்சியால், கொஞ்சம் முயற்சி செய்தாலும் உங்களுக்கு லாபம், அதீத முயற்சி செய்தால் அதீத பெரும் பணக்கார யோகம் கிட்டும். ஏன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சில தனுராசிக்காரர் உலக கோடீஸ்வர பட்டியலிலும் வர வர போகிறாங்க. இது நிதர்சனமான உண்மை. மேலும் அவருடைய ஏழாவது பார்வை என்று சொல்லக்கூடிய கேந்திர பார்வை ராஜயோக பார்வை, உங்கள் ராசியை பார்ப்பது தான் விசேஷம். குரு பகவான் ராசியை பார்ப்பது விசேஷம். அப்போ நான்குக்கும் ஒன்றுக்குரிய ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், ஸ்திரச்சொத்து அனுபவிக்கக்கூடிய யோகம், அடுக்குமாடி யோகங்களை இந்த காலகட்டங்களை குரு பகவான் உருவாக்கி குவிக்க வைக்கப் போகின்றார். கடன் வழக்கு வம்பலா உங்களுக்கு சாதகமாய் தீரும். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொன்னாபரண யோகம் கிடைக்கப் போகின்றது. சில தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகமும் இந்த தனுராசிக்காரர்கள் இன்னும் ஒரு மாத காலங்களிலிருந்து வாழ்க்கையில் அனுபவிக்க போகிறாங்க. ஏனெனில் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுராசி அல்லவா? இந்த ராசியில் தான் பூரம் நட்சத்திர அம்பாள் மகாலட்சுமி தேவி அவதாரம் அனுச அவதாரம் செய்த அருமையான யோக நட்சத்திரமும் ஆஞ்சநேய பெருமான் அவதரித்த மூல நட்சத்திரமும் இந்த ராசியில்தான் அவதாரம் செய்கின்றார்கள். அந்த வகையில் இது ஒரு காலபுருஷனுக்கு பாக்கிய ராசி. பொதுவாகவே தனுராசி பிறப்பொழுது பாக்கிய யோகம் பெற்றவர்கள், பாக்கியாதி யோகம் பெற்றவர்கள், மிகவும் தாய் தந்தையின் அளவுக்கு அதிகமான பாசம் பெற்றவர்கள், அன்னையரின் தந்தையரின் ஆசீர்வாதம் அவருடைய அளவுக்கு அதிகமான பாசத்தையும் நேசத்தையும் அவருடைய விருப்பத்திற்கு நடந்தக்கூடியவர்கள் தாய் தந்தை மேல் பற்றுள்ளவர்கள். இவர்கள் காலபுருஷனுக்கு பாக்கியம் அல்லவா? அதனால் இவர்கள் பாக்கியத்தை பூமியில் அடையும் ராஜயோகம் பெற்றவர்கள் பலர் தனுராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் வாங்கி வந்த நல்ல வரம் என்றே நாம் சொல்லலாம். இது ஒரு நிதர்சனமான உண்மை சகோதர சகோதரிகளே. பொதுவாகவே உலக தனக்கார பட்டியல் எடுத்துக்கொண்டால் உலக கோடீஸ்வரர்களில் எழுபது சதவீதத்துக்கு மேல் தனுராசி தனுலக்கத்துக்கு அவதாரம் செய்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏன்னா இவருக்கு நிதிக்காரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ரெண்டுக்குரிய வளவு வரவு செலவுகளை கரெக்டாக துல்லியமாக கரெக்ட் செய்து கச்சிதமாக கணக்கு போட்டு வாழக்கூடியவர்கள். இவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் ஏமாற்றுவது முடியாது. ஏனெனில் குரு அல்லவா, இவர்கள் குருபகவானின் அனுக்கிரகம் பெற்றவர், சித்தர்லிங்க அருள் சிவபெருமானின் அனுக்கிரகமும் முருகப்பெருமான் அனுக்கிரகமும் ஒருங்கேறே பெற்றவர்கள். இவர்களை நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஏமாற்ற முடியாது. ஏனெனில் இவர்கள் ராமபிரானின் வில் அம்பு போன்ற துணிச்சலான காரியத்துக்கு சொந்தக்காரர்கள். இவர்களுக்கு ஆஞ்சநேய பெருமான் அதீத தைரியத்தை கொடுத்து அளவுக்கு அதிகமான மங்கள யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தை கட்டி குபேர துல்லிய ராஜயோகத்தை இந்த தனுராசிக்கு என்றுமே கிரகங்கள் சாதகமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாத காலங்களிலிருந்து உலகமே வியந்து பார்க்கும் அற்புதமான குபேர யோகத்தை தனுராசிக்காரர்கள் பெறப்போகின்றார்கள். லட்சங்களில் குவிப்பவர்கள் பல லட்சங்களை ஆளப்போகின்றார்கள். பல லட்சங்களை கை பார்ப்பவர்கள் கோடிகளை கையாளப் போகின்றார்கள். கோடிகளில் முதலீடு தொழில் பண்ணும் சகோதரர்கள் எல்லாம் பல கோடிகளை வெகு இலகுவாக பார்க்கக்கூடிய நேரம். இவர்கள் கையிடும் வேலையெல்லாம் நேரம். மற்றும் இவர்களுக்கு வெளிநாட்டு பணம், கிரிப்டோ கரன்சி பணம், மற்றும் பங்கு வர்த்தக பணம், பிறருடைய உயில் பணம், லாட்ரி பணம், புதையல் பணம் என்று உழைப்பில்லாத பல பணங்களும் இந்த காலகட்டங்களில் இவருக்கு திக்கு முக்காட செய்யும் அளவுக்கு இவர்களுக்கு ஆதாயம் அதிகம் அதிகரிக்கப் போகின்றது. ஆக மொத்தத்தில் இன்னும் ஒரு மாத காலங்களிலிருந்து தனுர் ராசிக்காரர்கள் மிக பெரும் ராஜாவாக கூஜாவாக இருந்த நீங்கள் இனிமே ராஜாவாக மாறி என்றும் பலருக்கு வியந்து பார்க்கும் மிக பெரும் மன்னராக பேர் அரசராக வளப்போற போவது. இன்று ஒரு மாத காலத்திலிருந்து மிக பெரும் தனவாங்கல் பட்டியலில் தனுராசிக்காரர்கள் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.